ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். வாட்ஸ்அப்ல வந்திருக்க மூணு சூப்பரான வேற லெவல் அப்டேட் அண்ட் ஃபியூச்சர்ஸை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த அப்டேட் மூணுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க என்னென்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்றத ஒன்னொன்னா பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் சேட் பிரைவசி அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுடைய வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டு இதுல வந்து நீங்க ஏதாவது ஒரு கான்டாக்டை செலக்ட் பண்ணி அவங்களோட ப்ரொஃபைல் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இதுல பாருங்க உங்களுக்கு அட்வான்ஸ் சேட் பிரைவசி அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா கீழே பாருங்க உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஃப்ல இருக்கும். இது இந்த மாதிரி கொடுத்து ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆன் பண்றதால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சேட்ல வந்து நீங்க போட்டோவோ வீடியோவோ அனுப்புனீங்க அப்படின்னா அது வந்து அவங்களுடைய ஃபோன் ஸ்டோரேஜ்ல வந்து சேவ் ஆகாது, வாட்ஸ்அப்ல மட்டும்தான் இருக்கும். ஸோ அவங்க அதை பாக்குறேன்னா கூட வாட்ஸ்அப் மட்டும்தான் வரணும். இல்லை ஃபோன் நீங்க அதை டிலீட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு அது ஃபோன்ல வந்து சேவ் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து வச்சுக்க முடியும். இதுல உங்களுக்கு முக்கியமான சேட்ல வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க இந்த குரூப்புகள் எல்லாம் இந்த மாதிரி உங்களால செட் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ இதுல ஒரே ஒரு தீம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது போட்டோ அனுப்புனீங்க அப்படின்னா அது அவங்களால ஈஸியாவே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைக்க முடியும். மற்றபடி ஃபோன் ஸ்டோரேஜ்ல வந்து அது சேவ் ஆகாது. ஓகே கைஸ், ரெண்டாவது அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வீடியோ கால் வருது அப்படின்னா நீங்க அந்த கேமராவை ஆஃப் பண்றதுக்கு இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து வீடியோ காலை ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்க அந்த கேமராவை ஆஃப் பண்ற மாதிரி இருக்கும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ கால் வரும்போது இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடியோ கால் வாரதுலயே உங்களுக்கு கேமராவை ஆஃப் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்க அதை கொடுத்துட்டு நீங்க அதை ஆஃப் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி இப்ப கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா இதுல டர்ன் ஆஃப் your video அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை நீங்க டச் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஆஃப் ஆகி அது ஆடியோ கால் மாதிரி வந்துடும். அதாவது உங்களுடைய இது வந்து இது எங்க அவங்களுடைய வீடியோ மட்டும் உங்களுக்கு ஷோ ஆகுற மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க கால் வரும்போதே உங்களுடைய வீடியோ வந்து நீங்க ஆஃப் பண்ணிக்க முடியும். மூணாவது அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட். அப்படி என்ன அப்டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல வந்து அதாவது நம்மளுக்கு பணம் வர மாதிரி பண்ண போறாங்க. இந்த யூடியூப் அப்புறம் நம்ம ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ல இருந்து எப்படி மணி வருதோ அதே மாதிரி வாட்ஸ்அப்லயும் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க போடுற வாட்ஸ்அப் சேனலை வந்து மத்தவங்க பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம காசு கட்டி அதை பாக்குற மாதிரி ஒரு அப்டேட் கொடுக்க போறாங்க. அதாவது நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடும்போதே இது மத்தவங்க பார்க்கலாமா இல்ல காசு, அதாவது இதுக்கு வந்து ஜாயின் பண்ணி இதுக்கு நம்ம காசு கொடுத்து பாக்குற மாதிரி பார்க்கணுமா அப்படின்றத நம்மளே செட் பண்ணி மற்றவங்க மூலமா நம்ம காசு சம்பாதிக்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்கல்ல கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா இந்த வாட்ஸ்அப் சேனல் வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த அப்டேட்ல வந்து அதாவது காசு சம்பாதிக்க மாதிரி, அதுல இருந்து பணம் சம்பாதிக்கிற மாதிரி கொடுக்க போறாங்க. ஸோ நம்ம போடுற வீடியோ பாக்குறதுக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லி அவங்க மாசத்துக்கு நம்ம வந்து மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணி பணம் கொடுக்குற மாதிரி அப்டேட் வந்து கொண்டு வர போறாங்க. ஸோ இது கூடிய சீக்கிரமே இந்த அப்டேட் வந்துடும். இப்போ வாட்ஸ்அப்ல மட்டும் இல்லாம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, அதாவது சேனல்ல மட்டும் இல்லாம ஸ்டேட்டஸ் போடுறவங்க வரைக்கும் வாட்ஸ்அப்ல இருந்து பணம் சம்பாதிக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு அப்டேட் கொண்டு வர போறாங்க. ஸோ இந்த அப்டேட் வந்ததுமே இந்த அப்டேட்டை பத்தி ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல வரும். அதனால மிஸ் பண்ணாம பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு அப்டேட்டுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதுல ஆல் நோட்டிபிகேஷன் வச்சுட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.